Maatram T V வழங்கும் மற்றும் ஒரு எமது பார்வை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் அப்துல் ரஹ்மான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் அன்பின் தய்யிப் ஹைதர் அலி அல் ஹலீமி. அப்துல் ரஹ்மான், இன்று நாங்கள் எது பற்றி பேச போகிறோம்?
ரைட். இன்றைய எமது பார்வை ஜம்ஜம் ஃபவுண்டேஷனின் காத்திரமான பணிகள் பற்றி மக்களுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்ச்சியாக அமையவிருக்கிறது. ஹைதர்,
நிச்சயமாக நிறைய அமைப்புகள் இருக்கின்றன. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் அந்த அமைப்புகள் பற்றி பேசுவோம். அதனுடைய உண்மை தன்மைகள் பற்றி நாங்கள் அதிகமாக அதனுடைய குறைகளை பேசுவது மனிதனுடைய வளமை. அதனுடைய நிறைகள், அதனுடைய பணிகள் என்ன, அவர்கள் என்னென்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி நாங்கள் பேசுவது குறைவாக இருக்கிறது. அப்படித்தானே?
நிச்சயமாக ஜம்ஜம் ஃபவுண்டேஷன் என்பதை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே நாங்கள் முதலாவதாக பேச வேண்டும் யூசுப் முஃப்தி அவர்களை பற்றி. ஒரு வித்தியாசமான சிந்தனையுள்ள, அதாவது எதிர்கால உலமாக்கல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இப்போதே கனவு காணக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆலிமாக நான் அவரை பார்க்கிறேன்.
ஆம், நிச்சயமாக. அது மட்டுமில்லை, இந்த நேரத்தில் நீங்கள் உலமாக்கல் மட்டும் என்று சொன்னீர்கள். சமூகத்தில் இருக்கின்ற முக்கியமான காத்திரங்கள் பாத்திரங்களை வகிக்கின்ற உலமா உலமாக்களோடு சேர்த்து அதிபர்கள், பாடசாலை அதிபர்கள், அதே போன்று சமூகம் சார்ந்த ஏனைய வைத்தியர்களாக இருக்கலாம், ஏனைய சமூக தலைவர்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், மதரசாவிலே கற்கின்ற மாணவர்களாக இருக்கலாம், பாடசாலையிலே படிக்கின்ற உயர் கல்வி கற்கின்ற மாணவர்களாக இருக்கலாம், இப்படி பெண்களாக இருக்கலாம். சமூகத்திலே நாங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது குறைவு. ஆனால் சமூகத்தில் ஒரு பங்காக இருக்கிறார். ஒரு தாயால் தான் ஒரு சமூகம் உருவாகிறார், ஒரு சமூகம் உருவாக்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் சமூகத்தில் இருக்கின்ற எல்லா தரப்பினர்களையும் சேர்த்து அவர்களை ஒரு ஒரு விஷனை நோக்கி, ஒரு தூர நோக்கத்தோடு அவர்களை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும், சமூகத்தில் அவர்கள் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எல்லா தரப்பினர்களையும் சேர்த்து பல பணிகள் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆரம்ப காலத்தை விட இப்போது அவர்கள் மிக வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய ஒரு ஆலிமாக இருக்கின்றார். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், அடிக்கடி இப்போது அவர் பேசக்கூடிய தலைப்பு மனிதவள பற்றாக்குறை. எல்லா விடயங்களிலும் அவர் அதனை பற்றி அதிகமாக பேசுகிறார். இலங்கையிலே தொள்ளாயிரத்திற்கும் அதிகமான முஸ்லிம் பாடசாலைகள் இருக்கின்றன. அவற்றுள் வெகு விரல் விட்டு எண்ணக்கூடிய முஸ்லிம் அதிபர்கள் இருப்பதாக அவர் அண்மையிலே சொன்ன ஒரு விடயம் என்னுடைய உள்ளத்தை தொட்டது. இப்படி பல விடயங்கள் இலங்கையிலே இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று காதி நீதிமன்றங்களுக்கும் மிக அண்மையிலே அவர்கள் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் செய்திருந்தார்கள். அதில் நடைபெற்ற அற்புதமான விடயங்களை எல்லாம் என்னோடு பகிர்ந்து கொண்டார். உண்மையிலே கடந்த ரமலானை பொறுத்தவரையிலே தன்னுடைய சொந்த செலவில் அவர் ஸ்டூடியோ புக் பண்ணி மிக முக்கியமான முப்பது தலைப்புகளிலே என்னோடு புரோகிராம்கள் நிகழ்ச்சிகளை செய்து இலங்கையிலே இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் விருப்பமோ அத்தனை யூடியூபர்ஸ்களுக்கும் அத்தனை மீடியா செய்யக்கூடியவர்களுக்கும் இலவசமாக கொடுத்தார். மக்கள் மயப்படுத்துங்கள். ஒரு வித்தியாசமான சிந்தனையுடையவர். அல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே பரக்கத் செய்ய வேண்டும்.
ஆம், ஹாஃபிஸ் அப்துல் ரஹ்மான் அவர்களே, இன்று நாங்கள் யூசுப் முஃப்தி போன்ற ஒரு தனி மனிதனை நாங்கள் இங்கே புகழ்வதல்ல, அவர் சார்ந்த முயற்சிகள், அவர் சார்ந்த நிறுவனங்களை நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் பேச வேண்டும். நீங்கள் சொல்ல வேண்டும், அதாவது அண்மையிலே கண்டி பிரதேசத்திலே கண்டி பிரதேசத்திலே அவர்களுடைய ஒரு ட்ரைனிங் சென்டர் ஒரு திறந்து வைக்கப்பட்டது, இனாயா கார்டன் சொல்லி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதனை பற்றி சொல்வதற்கு முன்னால் ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்துகின்றேன். இனாயா கார்டன் என்பது ஒரு ட்ரைனிங் சென்டர். அதனை ஆரம்பிப்பதற்கு முன்னால் என்னோடு ஒரு தனிப்பட்ட நேர்காணலிலே அவர் ஒரு விடயத்தை பகிர்ந்து கொண்டார். அதாவது சமகாலத்திற்கு தேவையான விதத்திலே உலமாக்கல் பயிற்றுவிக்கப்பட வேண்டும், இளம் ஆலிம்கள் அவர்கள் ட்ரைனிங், அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டவர்களாக வர வேண்டும் என்ற ஒரு விடயத்தை என்னோடு இருந்த ஒரு நேர்காணலே சொல்லியிருந்தார். அந்த நேர்காணலை முழுமையாக பார்க்காத பலர் கடுமையாக விமர்சித்தார்கள். உலமாக்களுக்கு ட்ரைனிங் தேவையா, உலமாக்களுக்கு ட்ரைனிங் தேவையா, இவர் என்ன வித்தியாசமான கருத்துக்களை எல்லாம் சொல்கிறார் என்ற விடய விடயங்களை சமூக வலைத்தளங்களிலே காரசாரமாக அவரை விமர்சித்தார்கள். ஆனால் அதற்கு பிற்பட்ட காலப்பகுதியிலே சம்மாந்துறையிலே நடைபெற்ற சம்பவம், ஒரு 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 மாணவருக்கு ஹசரத் அடித்த அந்த மாணவர் மரணித்த விடயம், இப்படியான விடயங்கள் வரக்கூடிய நேரத்திலே அன்று யூசுப் முஃப்தி சொன்னது சரி என்று விமர்சித்தவர்களே எழுதியதை நான் பார்த்தேன். எனவே இனாயா கார்டனுடைய வளர்ச்சி அங்கேதான் இருக்கின்றது. இந்த சமூகத்திலே உலமாக்களை பயிற்றுவிக்க வேண்டும் அல்லது சமூக மட்டத்திலே இருக்கக்கூடிய வித்தியாசமான துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களை பயிற்றுவிப்பதற்கான ஒரு ட்ரைனிங் சென்டர் இதுவரையிலே இருக்கவில்லை. நலீம் ஹாஜியார் போன்ற, என்டிஎச் அப்துல் கஃபூர் ஹாஜியார் போன்ற தனவந்தர்கள் பல விடயங்களை யோசித்தார்கள். ஆனால் ட்ரைனிங் சென்டர் ஒன்று தேவை என்ற இந்த விடயத்தை எங்களுடைய மூதாதையர்கள் மறந்துவிட்டார்களோ என்னமோ, அப்படி ஒரு ட்ரைனிங் சென்டர் முஸ்லிம் சமூகத்திற்கு இருக்கவில்லை. அந்த குறை இப்போது பூர்த்தியாக இருக்கின்றது. அதனுடைய ஆரம்ப நிகழ்வுகளிலே துரதிர்ஷ்டவசமாக நான் பங்கெடுக்கவில்லை. இனாயா கார்டனை முழுமையாக நீங்கள் தான் பார்த்தீர்கள். எனவே இனாயா கார்டன் பற்றி நீங்கள் தான் சொல்ல வேண்டும்.
ஆமாம், அதாவது பயிற்சி முகாமில் ட்ரைனிங் சென்டர் என்னும் பொழுது ஜாமியா நலீமியாவிலே ஷேக் அஹ்மத் ஜாமில் அவருடைய மகன் ஷேக் அஹ்மத் அவர்கள் ஒரு ஏடிஆர்டி என்ற ஒரு நிறுவனம் அங்கே இருக்கிறது. அதே போன்று ஒன்று இரண்டு போதாது. இந்த அடிப்படையில் கண்டி பிரதேசத்திலே அப்படியான ஒரு நிறுவனம் நிலையம் இருக்கவில்லை. அல்லாஹ்வுடைய கிருபையினால் மிக அழகான முறையில் தூர நோக்கோடு ஒரு அழகான இடத்திலே அந்த சென்டர் அமைக்கப்பட்டிருக்கிறது. தனியாக நிறைய பேசலாம். எனவே எதிர்காலத்திலே நான் அவரிடத்திலே அந்த முகாமையாளரிடத்திலே நாங்கள் பேசிய பொழுது சொன்னார்கள், எதிர்காலத்திலே உலமாக்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று எல்லா தரப்பை சார்ந்தவர்களையும் அங்கே அழைத்து அங்கே வதிவிட வொகேஷனல் ட்ரைனிங் சென்டராக அதிலே அங்கே தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான ஏற்பாடுகள் நிறையவே செய்யப்பட்டிருக்கின்றன. அது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது.
நிச்சயமாக, அதாவது நாங்கள் பிரச்சினைகளை மாத்திரம் பேசிக்கொண்டிருக்காமல் பிரச்சினைகளுக்குரிய தீர்வுகளை கண்டறிய வேண்டும். இப்போது காதி நீதிமன்றங்களை பற்றி விமர்சனம் செய்யாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். காதி நீதிபதிகள் அப்படி இருக்கின்றார்கள், இப்படி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான ட்ரைனிங் சென்டர், அவர் அவர்களை முறையாக பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. அதற்கான அவகாசம் இல்லை.
இல்லை.
அதே மாதிரி உலமாக்களை விமர்சிக்கின்றார்கள். உலமாக்களை பயிற்றுவிப்பதற்கான நிலையங்கள் எமது சமூகத்தில் இதற்கு முன்னால் இருக்கவில்லை. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களிலே இந்த பற்றாக்குறைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஆம், நிச்சயமாக. அதே அடிப்படையில் தான் ஜம்ஜம் ஃபவுண்டேஷனிலே அவர்கள் நிறைய பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்தி நிறைய ட்ரைனிங் செய்கிறார்கள். அதிலே நானும் தற்பொழுது ஒரு பாடத்திட்டத்தினுடைய மாணவனாக இருக்கின்றேன். சங்கல்ப என்ற ஒரு பாடத்திட்டத்தை அவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் வாராந்தம் ஒரு நாள் சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் நடக்கிறது. ஆண்கள் பெண்களோருக்கும் குறிப்பாக உலமாக்களோடு ப்ரொஃபஷனல் செய்யும் துறை சார்ந்தவர்களையும் இணைத்து கொண்டு மிக அழகாக செய்கிறார்கள்.
சரி, இந்த இந்த சங்கல்பையுடைய பாடத்திட்டத்திலே என்னென்ன விடயங்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன என்பதை சொல்லுங்கள் நேயர்களுக்கு.
ஆம், நிச்சயமாக மிக முக்கியமான ஒரு கேள்வி சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களே. இந்த பாடத்திட்டத்திலே ஷரியா படித்து கொடுப்பது கிடையாது. ஆனால் ஆலிம் அல்லாத இருக்கிறார்கள். ஒரே ஒரு பாடம் போட்டிருந்தார்கள், அகீதா சம்பந்தப்பட்டு இஸ்லாமிய கொள்கை கோட்பாடு பற்றி அவர்கள் ஒரு ஆலிமை கொண்டு முஃப்தியை கொண்டு நடத்தினார்கள். அது அல்லாமல் சைக்காலஜி, அதே போன்று மத ஒப்பீட்டாய்வு, அதே போன்று வியாபாரம் தொழில், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான சர்வதேச வியாபாரம் தொடர்பான வழிகாட்டல்கள், அதே போன்று மென்டல் ஹெல்த், அதாவது உளவள விஷயம். ஏன்னா உலமாக்களை பொறுத்தவரையில் சமூக தலைவர்கள், சமூகங்களுக்கு சமூகத்தார்களுக்கு சமூகங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள், இதுவெல்லாம் தெரிந்திருக்க வேண்டுமே. பொதுவான ஒரு பாடத்திட்டத்தை அவர்கள் செய்து இவைகளை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். விசேடமாக அவர்களுடைய ஓபிடி உண்மையிலே இந்த இடத்திலே சொல்லப்பட வேண்டும். அவுட்பவுண்ட் ட்ரைனிங் இரண்டு நாட்கள் சென்ற வாரம் அழைத்து சென்றிருந்தார்கள். அதற்கு கட்டாயம் உலமாக்கள் அப்படியான பயிற்சிகள் கட்டாயம் எடுக்க வேண்டும். வெளியே போய் அதாவது லோ ரோப், லாங் ரோப், அந்த கயிறு உயர்ந்த கயிறிலே செல்வது, அதே போன்று அந்த ஜிப் லைன் சொல்வார்கள், அந்த ஆற்றை கடந்து அந்த கேபிளிலே செல்வது, அதே போன்று ஷூட்டிங், இதெல்லாம் ட்ரைனிங். அதே போன்று உடல் பயிற்சிகள் எப்படி உயர் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், காலையில் மாலையில் எப்படி உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும் என்று ஒரு கேம்ப் போன்று ஒரு அழகான ஒரு வெளி வெளியே போய் தனது யார் யாரிடத்தில் என்னென்ன திறமை திறமைகள் இருக்கின்றன, உலமாக்களுக்கு சுதந்திரமாக மிக அழகான முறையில், நேர்த்தியான முறையில், ஒழுக்கமான முறையில் அழகாக செய்திருந்தார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், உண்மையில் அல்லாஹ் தாலா இதனுடைய இது இதற்காக வேண்டி செலவழிப்பவர்களை நாங்கள் கண்களால் பார்ப்பதில்லை. ஆனால் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு ரூபாவும் பிரயோசனமாக கழிகிறது. இந்த ஃபவுண்டேஷன் அவர்கள் எந்த காசை பெறுகிறார்களோ அதற்கேற்ற வேலைகளை, அந்த அமானிதத்தை இவர்கள் நிறைவேற்றுகிறார்கள் என்று கண்ணால் பார்த்த பார்க்கும் பொழுது எங்களுக்கு சாட்சியாக சொல்லலாம். இது இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு பயிற்சி பட்டறையாக ஒரு பாடத்திட்டமாக இந்த சங்கல்ப பாடத்திட்டம் இருக்கிறது.
அதே போன்று அவர்களுடைய இன்னும் ஒரு திட்டம் தான் வறிய கோட்டின் கீழுள்ள மாணவர்கள் சிறப்பாக கற்றல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி வருடா வருடம் பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான கற்றல் உபகரணங்கள், பாடசாலை பை, பேக்ஸ், ஷூ முழுமையாக வழங்குகிறார்கள். ஸ்கூல் வித் ஸ்மைல் என்ற அந்த ப்ரொஜெக்டுக்கு பேர் வைத்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் நான்கு ஐந்து வருடங்களாக தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் இதற்காக வேண்டி செலவழிக்கப்படுகின்றன. இன மத மொழி பேதமில்லாமல் நாடளாவிய ரீதியிலே பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய இந்த உதவியை பெற்று சிறப்பாக கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். அது பற்றி சொல்லுங்கள்.
ஆம், நிச்சயமாக அதிலே ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் சொன்னது போல் இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் இலங்கை நாட்டுடைய இரண்டு மூன்று வருடம் இல்லை, நாங்கள் ஒரு இரண்டு வருடங்கள் இருக்கும், இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கின்ற தினேஷ் குணவர்தன அவர்களை அழைத்து இருபது கோடி அல்லது பதினெட்டு கோடி ரூபாவுடைய ஒரு செக் அங்கே வழங்கப்பட்டது.
ம் தினேஷ் குணவர்தன
எல்லோரும் சொன்னார்கள் தனவந்தர்களுடைய காசுகளை சேர்த்து அரசாங்கத்துக்கு கொடுத்த தலைவர்களுக்கு பைத்தியமா என்று. உண்மையிலே அதுவல்ல விஷயம். அவர்கள் முழு நாட்டு மக்களுக்கும் கொடுக்கு, நாங்கள் உங்களுடைய அரசாங்கத்திலே உங்களுடைய பாடசாலை குழந்தைகளுக்காக இந்த பெருமதியுடைய பொருட்களை கொடுக்கிறோம் என்று ஒரு டிஸ்பிளே தான் அங்கே செய்யப்பட்டதே ஒழிய
ஒரு சம்பிரதாய ரீதியிலான ஒரு அன்பளிப்பை, அதாவது ஒரு ஒரு டிஸ்பிளேயை அங்கே செய்கிறார்கள்
செய்கிறார்களே ஒழிய இருபது கோடி அவர்களுடைய கையிலே கொடுக்கவில்லை. இதை தெரியாமல் நிறைய பேர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். தான் செய்வதும் கிடையாது, செய்பவர்களை விடுவதும் கிடையாது என்ற ஒரு செய்தியை இங்கே இடத்துல கட்டாயம் எங்களுடைய நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையில் நீங்கள் சொன்னது போன்று மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றவர்களுக்கு இது மிகப்பெரிய உதவியாக அமைகிறது இந்த ஸ்கூல் வித் ஸ்மைல் ப்ரோக்ராம்.
அதே போன்று இன்னும் ஒன்று, ஃபீட் அ ஃபேமிலி என்ற ஒரு வேலை திட்டத்தை செய்கின்றார்கள். ரமலானுடைய மாதம் வரும்போது எல்லோருக்கும் கஷ்டம். நாங்கள் குறிப்பாக பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி ரமலானை சிறப்பாக கழிப்பது என்ற ஏக்கம் ஏழைகளுக்கு இருக்கும். அது பேசக்கூடிய எனக்கும் உங்களுக்கும் தெரியாவிட்டாலும் ரமலானிலே தேவையை தேவையோடு இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் அவர்கள் எவ்வளவு ஏக்கத்தோடு இருப்பார்கள் என்பதை நான் தனிப்பட்ட முறையில் கண்டிருக்கின்றேன், நீங்களும் கண்டிருப்பீர்கள். அப்படியான குடும்பங்களை அவர்கள் தெரிவு செய்து ஃபீட் அ ஃபேமிலி என்ற ஒரு வேலை திட்டம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆம், அது நிச்சயமாக அவர்கள் ஒரு ஒரு திட்டத்தை வகுத்து எல்லா நிறுவனம் என்றால் ஒரு ஒரு கட்டுப்பாடு வேண்டும்.
ம்
சொல்கிறார்கள் ஏழைகளுக்கு போய் சேர்வது, எத்தனை ஏழைக்கு கொடுப்பது, எத்தனை பேருக்கு ஒரு நிறுவனம் வழங்க முடியும், அது சரியான முறையில் இனங்காணப்பட்டு அழகான முறையில் அதனை செய்து வருகிறார்கள்.
ம்
அதே போன்று இன்னும் பல திட்டங்கள் அவர்கள் அவர்களிடத்தில் இருக்கின்றன.
ம் அதாவது இன்று சொந்த வீடு என்பது மிகப்பெரிய ஒரு கனவு.
அது பற்றி ஓ
அதிகமானவர்களுக்கு அது இல்லாமல் இருக்கும். அதிகமானவர்கள் தனக்கு ஒரு வீடு வேண்டுமே என்ற ஒரு ஏக்கத்தோடு இருப்பார்கள். ஜம்ஜம் ஃபவுண்டேஷன் என்னுடைய அறிவு கெட்டிய விதத்திலே இதுவரையிலே தொள்ளாயிரத்திற்கும் அதிகமான வீடுகளை கட்டி உரியவர்களிடத்திலே உரியவர்களுடைய கைகளிலே ஒப்படைத்து விட்டார்கள்.
ஆம், அதிலே ஒரு விஷயம் இருக்கிறது, ஒரு அழகான செயற்திட்டம் அவர்கள், அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ற ப்ராஜெக்ட் அவர் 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 இந்த ப்ராஜெக்ட் வீடு கட்டும் ப்ராஜெக்ட் வந்து ஒரு திட்டம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ற அடிப்படையில், அதாவது நாங்கள் ஒரு ஊர், அவர்கள் ஒரு ஊரிலே சொல் சொல் ஒரு ஒரு ஊருக்கு சென்று அங்கே சொல்வார்கள், உங்களுக்கு உங்களிடத்தில் இருக்கின்ற ஏழைகளுடைய வீடு கட்ட வேணுமா, ஆயிரம் ரூபாய் செலவாம் என்றால் நாங்கள் ஐநூறு ரூபாய் செலவழிப்போம், அடுத்த ஐநூறு ரூபாய் நீங்கள் தான் செலவழிக்க வேண்டும். ஊரார்கள் எல்லோரும் சேர்ந்து நிறுவன ரீதியாக அல்லது தனிப்பட்ட முறையில் பள்ளி வாசல் அவைகளை சேர்த்து இவர்கள் திட்டம் திட்டம் வகுத்து இவர்கள் அறவாசி போடுவார்கள், அவர்கள் அறவாசி போடுவார்கள். மிக அழகான முறையில் திட்டம் தீட்டி இந்த வேலைகளை செய்து வருகிறார்கள். இறுதியாக ஒரு விஷயத்தை நாங்கள் இடத்திலே எங்களுடைய நேயர்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அதனை நீங்கள் ஆரம்பியுங்கள். அதாவது ஜம்
அதிகமான விமர்சனங்களுக்கு உள்ளான ஒரு விடயம் Zamzam family night. Zamzam family night என்ற ஒரு பிரம்மாண்ட நிகழ்வை நடாத்தியிருந்தார்கள். நானும் கலந்து கொண்டேன், ஹைதரும் கலந்து கொண்டார். அந்த நிகழ்வை அதிகமானவர்கள் விம விமர்சித்திருந்தார்கள். குறிப்பாக யூசுப் முஃப்தியை கார்னர் பண்ணினார்கள். யூசுப் முஃப்தி தன்னுடைய சொந்த வைபவத்தை செய்ததை போன்று அவரை சமூக வலைத்தளங்களிலே அதிகமானவர்கள் விமர்சனம் செய்ததை நாங்கள் பார்த்தோம். உண்மையான நிகழ்வு என்ன ஹைதர், அங்கே என்ன நடந்தது?
அதிலே உண்மையிலே நாங்கள் உண்மையிலே அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் தான் சொல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் இவைகளெல்லாம் விமர்சனங்கள் எங்களுக்கு தேவையிலிருந்து விட்டு விடுகிறார்கள். ஆனால் சமூகத்திலே நாங்கள் கதைக்கின்ற பேசுகின்ற ஊடகத்து ஊடக செயற்பாடு உள்ளவர்கள் என்ற வகையில் நாங்கள் இதனை கட்டாயம் சமூகத்துக்கு சொல்ல வேண்டும். அதிலே அவர்கள் கண்ட்ரிபியூஷனாக சதக்காவாக ஜக்காத்தாக பெறுகின்ற அந்த பணத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட அந்த நிகழ்வுக்கு அவர்கள் செலவிடவில்லை. அதாவது ஜம்சம்மோடு தொடர்பான, ஜம்சம்மோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய, ஜம்சம்மோடு வேலை செய்யக்கூடிய எல்லோரையும் அழைத்து இந்த வருடம் செய்த ஜம்சம்முடைய பணிகள் இவைகள் தான் என்று சொல்லிவிட்டு முடிப்பார்கள். பெரிய ஹோட்டல், நல்ல சாப்பாடு, இவைகளுக்கு செலவழிக்கப்பட்ட ஒவ்வொரு ரூபாவும் அந்த ஜம்ஜம் நிறுவனத்திலே இருக்கின்ற நிர்வாக உறுப்பினர்களுடைய சொந்த பணமாக இருக்கிறதே ஒழிய, பணிப்பாளர்கள் குழு குழுவுடைய சொந்த பணமே ஒழிய ஒரு ரூபாய் கூட மக்கள் சதக்காவாக ஜக்காத்தாக கொடுக்கின்ற ஒரு ரூபாய் கூட அவர்கள் அதிலே எடுப்பது கிடையாது என்பதை பேசக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பணிப்பாளர்கள் குழுவுடைய
ஏனென்றால் சும்மா கதைத்து கதைத்து பேசி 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 பாவத்தை சம்பாதித்துக் கொள்கிறார்கள், பாவத்தை அள்ளி தனக்குள்ளே போட்டுக் கொள்கிறார்கள்.
நிச்சயமா
மிகப்பெரிய அநியாயமாக இருக்கிறது.
நிச்சயமா இன்றைய எங்களுடைய எமது பார்வை நிகழ்ச்சியின் நோக்கம் ஜம்ஜம் ஃபவுண்டேஷனை ப்ரமோட் பண்ணுவதோ அல்லது யூசுப் முஃப்தியை ப்ரமோட் பண்ணுவதோ அல்ல. மாறாக சமூக நிறுவனங்கள், எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூக நிறுவனங்கள் பாரிய முயற்சியோடு பாரிய கஷ்டங்களை சுமந்தவர்களாக சமூகத்திற்கு பணியாற்றி வரக்கூடிய நிலையிலே சிலர் அவர்களை, சமூக நிறுவனங்களை அல்லது முக்கியமான உலமாக்களை விமர்சனம் செய்து வருவது ரொம்பவே கவலையான ஒரு விடயம். நாங்கள் தொடர்ந்து பார்த்து வந்தோம், இந்த உலமாக்கள் அல்லது இந்த நிறுவனங்கள் அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுப்பார்கள் என்று, ஆனால் யாரும் அது பற்றி சிந்திக்கவில்லை. நாங்கள் பிரத்யேகமாக பேசிக்கொண்டோம்.
நாளைய கியாமத்து நாளையிலே அல்லாஹ் எம்மிடத்திலும் கேள்வி கணக்கு கேட்பான். ஏனென்றால் எங்களுக்கு திட்டவட்டமாக இந்த நிறுவனங்கள் செய்யக்கூடிய சேவைகள் பற்றி தெரியும். எனவே ஏன் இவற்றை மக்கள் மயப்படுத்தவில்லை என்ற கேள்வி அல்லாஹ்விடத்தில் இருந்து எமக்கு வரும். எனவே நாங்கள் வாலண்டியர்ஸாக நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டு வல்லாஹி நாங்கள் யாரிடத்திலும் இது பற்றி ஆலோசிக்கவில்லை, மக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே இதனை பேசுகின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கூலிகளை தர வேண்டும் என்பதுதான் இன்றைய நிகழ்ச்சியின் நோக்கம்.
ஆம், இறுதியாக ஒரு விஷயத்தை உங்களிடத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். சமூகத்தில் எல்லா தரப்பினர்களை பார்ப்பதை போல இந்த ஊடகத்தை சார்ந்தவர்களை பார்ப்பது கிடையாது. நிறைய ஊடகவியலாளர்கள் என்னத்திலே சொல்லியிருக்கிறார்கள், மூத்தவர்கள் பழையவர்கள் மௌலவி என்ன சரி நோம்பில் இருந்தால் எங்களுக்கு தாங்க, அல்லது அவர்களுடைய முன்னேற்றம் பற்றி அல்லது அவர்களுடைய கரிசனை பற்றி ஒன்றுமே செய்வது கிடையாது என்ற விடயத்தை பற்றி நானும் நீங்களும் எங்களுடைய சகோதர மௌலவி சஜீர் அவர்களும் போய் யூசுப் முஃப்தி சொன்ன பொழுது அவர்களுக்கான எதிர்காலத்தில் நிறைய திட்டங்கள் அவர்கள் தீட்டி திட்டங்கள் திட்டமிடப்பட்ட சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் ஊடகவியலாளர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நிறைய திட்டங்கள் ஊடகவியலாளர்களுடைய வளர்ந்து வரக்கூடிய விஷயமாக வளர்ந்து வரக்கூடியவர்களை நாங்கள் ப்ரொமோட் பண்ணி அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு செய்ய முடியுமான உதவிகளை செய்வதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அதே போன்று ஜம்ஜமும் இது பற்றி ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு நல்ல செய்தியை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டோம்.
அப்படியாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு எமது பார்வை நிகழ்ச்சியிலே இன்னும் ஒரு காத்திரமான தலைப்பிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம். நான் அப்துல் ரஹ்மான்.
நான் உங்கள் அன்பின் தயீப் ஹைதர் அலி அல் ஹலீமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமூக மாற்றத்திற்கான இலட்சியத்தோடு சமூக ஊடகங்களின் ஊடாக சர்வதேசத்தில் வலம் வந்து கொண்டிருக்கும் உங்கள் அபிமான Maatram டிவி. Maatram டிவி. மாற்றம் ஒன்றே மாறாதது. மாறுவோம், மாற்றுவோம்.